வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு சூப்பர் ஹெல்தி டின்னர் ரெசிபி, அதுவும் இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூப்பரான பேபி ஃபுட் ரெசிபி. இதை வந்து நீங்கள் நைட் டைம் கொடுத்து தூங்க வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா வார்மாக இருக்கும், சளி பிடிக்காது, சளி இருமல் டைம்லையும் கொடுக்கலாம், நிம்மதியாகவும் குழந்தைங்க தூங்குவாங்க, நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த சூப்பரான ரெய்னி சீசன் டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியான weight gaining rainy season dinner recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட்டான உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே நல்லா பொடிசாக கட் பண்ண இஞ்சி, பொடிசாக கட் பண்ண பூண்டு ரெண்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் உருளைக்கிழங்கு கூட தாராளமாக துருவி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். டேஸ்ட்டுக்காக நான் இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட்டை சேர்த்துக்கிறேன். சால்ட் ஆப்ஷனல், டாக்டர் கொடுக்க சொன்னால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அடிக்கடி கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு இஞ்சி பூண்டு, சீரகம், மிளகுத்தூள் இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது சளியும் பிடிக்காது, நல்லா டைஜஸ்ட் ஆகும். நைட் டைமில் குழந்தைங்க நல்லாவும் தூங்குவாங்க. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா ஃபைனாக மசிச்சுட்டு இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு மிதமான சூட்டில் நீங்கள் டின்னராக கொடுக்கலாம். இந்த மசாலா அவல் கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.